இருப்பாய், ஆசி பெற்ற மகளாக இருப்பாய் என்று இறைவார்த்தை இன்று நமக்கு நம்பிக்கை தருகின்றது. நம்முடைய குடும்பத்திற்காகவோ நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ நாம் ஏராளமான ஜெப கருத்துக்களை சுமந்து வந்திருக்கின்றோம். இப்போது நற்கருணைநாதரின் பாதத்திலே நம்முடைய மன்றாட்டுக்களை ஓரிரு வார்த்தைகளிலே விண்ணப்பங்களாக சொல்லி நாம் விரும்புகிறவர்களெல்லாம் சொல்லி ஜெபிக்கலாம். நாடுகளிலே போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. போர்கள் நிறைவுக்கு வந்து மக்கள் அமைதியில் வாழவும் ஆண்டவர் எல்லா மக்களையும் நன்மைத்தனத்திலே வழிநடத்த வேண்டும் என்றும் சிறிது நேரம் மௌனமாக ஜெபிப்போம். இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்.